வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வேலூர் கிழக்கு மாவட்டத்தில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெகன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் என் டி சண்முகம், மாநில துணைத் தலைவர் கே எல் இளவழகன், நிர்மலா ராஜா மற்றும் மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், வேலூர் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள துணை செயலாளர் மற்றும் துணை பொருளாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். வருகின்ற தேர்தலை நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், மருத்துவர் ஐயா நமக்கு என்ன அறிவுரைகள் சொல்கிறார்களோ அதை கடமை தவறாமல் நாம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பாக பேசினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.